அறிந்தோர் அறிந்தெடுக்கோ அறிவுள்ளோர் கேட்டெடுப்போம் தெரிந்தோர் தெரிந்தெடுப்போம் உங்கள் திட்டம்பல தாண்ட வரை யா நல்ல புத்தி தரும் யா நல்ல புத்தி தரும் யானங்களை சொன்னதே 18 10 சொன்னதே 18 19 பொன்னி பொன்னி ரபாயி பாயி யா இவளுக்கு கை நல்லம்மா மஸ்தரம் மஸ்தரம் வந்து 53 53 யா இங்களே தா மொபைலல தர பெறலாம் தா சனாதனங்களும் பெறலாம் யா இங்க யா உச்சbildா சிவ ஜீவா மண்டலம்ேவ சிவா மண்டல நாதன் பூநாந்தே சிவ சிவா சிவமண்டலம் குருநாதிவாவமரோகம் நலந்தவயமா நாராயண ரே சிவசிவா சிவமண்டலம் குரு குடவே சிவ சிவா குண்டலம் சங்கம் நிதி உண்டமே தரணி குரு குண்டாளம் சங்கம் அது உடலே நரணி குரு குண்டலம் பரணி அது குண்டலமே தரணி குருகல் குண்டாளம் அது குண்டலவேடல சிவ சிவாய் La meruda et la minac gutudo. பெரும் இன்பம் பொங்க ஆடுகிறேன் உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்க தொள்ளி ஆடுகிறேன் பிரபுவே முருகிதினம் பாடகிர முன்னி பாடுகிறேன் முருகிதினம் பாடகிர பிரபுவீ வரு பிரபுவே நீ ந்த வடிவே தீப வடிவாய் உள்ளவனே நாமமே, ஒளித்திடும் கீதமே நிந்திரு சந்நிதியே அருள் தரும் నెట్లె తిరునామం పూసుగిరే గిరి తిరునామం పూసుగిరే ప్రభువే గిరి ప్రభువిని మరువా